ஓம் சாய்ராம். புண்ணிய ஸ்தலங்கிறது ஒரு கட்டத்தில் வணிக ஸ்தலமாக மாறிடும். இது ஒரு வகையில் உண்மைதான். தமிழகத்தில் முக்கியமான வழிபாட்டு ஸ்தலங்களை பார்த்தோம்னாக்க அந்த ஸ்தலங்களுக்கு வர்ற கூட்டத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு, கூட்டத்தோட வரவுகளை வச்சுக்கிட்டு வியாபாரம் மிகுந்த இடமா சுற்றிலும் மாறிடுறது இயல்பான விஷயம்தான். அதே போல் அந்த ஊருக்கு வாழ்வாதாரமாக விளங்குறது கோயிலை சுற்றி நடக்கிற வியாபாரங்கள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். ஒரு சூடம், தேங்காய் அப்படின்னு ஆரம்பித்து தங்கிறதுக்கு அறை, உண்பதற்கு ஹோட்டல் அப்படின்னு எல்லாமே எல்லாருமே ஸ்தலத்தை நம்பி இருக்கிறவங்களாவே மாறிடுவாங்க. தமிழகம் அப்படின்னு இல்லாமல் நிறைய மாநிலங்களில் இப்படித்தான் ஒரு ஒரு வளர்ச்சிங்கிறது இப்படி தான் இருக்கும். சாய்பாபாங்கிற ஒரு அற்புதமான மகானோட ஷீரடிக்கு போயிருக்கீங்களா? அங்கே சாய்நகர் ரயில் நிலையத்திலிருந்தோ பேருந்து நிலையத்திலிருந்தோ வெளியே வந்ததும் ஆட்டோக்காரர்களே நம்ம வரவேற்பாங்க. இங்கே அது விஷயம் இல்லை. பெரும்பாலும் ஷீரடியில் இருக்கிற ஆட்டோக்காரங்க யாரும் இஷ்டத்துக்கு கட்டணம் கேட்டு நம்மகிட்ட பணம் பறிக்கிறது இல்லை அப்படின்னு ஷீரடியிலேருந்து வந்த நிறைய பக்தர்கள், தரிசனம் பண்ணிட்டு வந்த பக்தர்கள் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். ஆட்டோக்காரங்களுக்கு இதுக்காக ஒரு வணக்கத்தை சொல்லிக்கணும். ஷீரடியில் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜைகள் நடக்கும். வேண்டுதல் உள்ளவர்கள், நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் இந்த நாளை தேர்ந்தெடுத்து பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்குவாங்க. ஷீரடிக்கு வருஷத்துக்கு ஏழு எட்டு முறை சென்று வருகிற நண்பர் ஒருத்தர் சொன்னார், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாக ஷீரடிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரதை வழக்கமாகவே வச்சுருக்கேன். அப்போல்லாம் வட இந்தியக்காரர்களே அதிகம் பேர் வருவாங்க. இப்போது அதாவது கடந்த எட்டு வருடங்களில் தென்னிந்தியாவிலிருந்து அதிக மக்கள் ஷீரடிக்கு வர தொடங்கியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் சொன்னார், எனக்கு தெரிஞ்சு இன பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சாய்பாபா த தரிசிக்கிறதுக்கு வராங்க. அதே போல் மத வித்தியாசங்களும் இல்லாமல் பாபாவை தரிசிக்கிறாங்க அப்படின்னாரு. பாராட்டுக்குரிய விஷயமா இதை நான் பார்த்தேன். இத்தனை வருஷங்களாக போயிட்டு வந்தாலும் நாங்கள் எந்த பிளானும் செஞ்செல்லாம் போயிட்டு வர முடியாது. பகவானே சாய்பாபா உன்னை சரணடைஞ்ச எங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பா அப்படின்னு கேட்கணும், வேண்டிக்கணும். அப்போ தான் ஷீரடிக்கு போகவே முடியும். பகவான்கிட்டேருந்து விசா கிடைக்கிற மாதிரி ஒரு அனுமதி கிடைக்கணும். அந்த அனுமதி வரணும்னா உண்மையா உண்மையானவனா உண்மையான பக்தி கொண்டவனா நாம் இருக்கணும் அப்படின்னு நான் தழுதழுக்க சொன்னார் அந்த நண்பர். அந்த நண்பர் மட்டும் இல்லாமல் அவரை போல பலரும் இதே கருத்தை சிலிர்க்க சிலிர்க்க சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்படித்தான் பெங்களூருவை சேர்ந்த ஒரு அன்பர் ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு விமானத்தில் மொத்த குடும்பத்துக்கும் டிக்கெட் போட்டார். நாள் நெருங்க நெருங்க எந்தெந்த ஊரெல்லாம் பக்கத்தில் இருக்குது, அங்கே என்ன மாதிரியான இடங்களெல்லாம் இருக்குது, முக்கியமாக கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எப்படி போகலாம் எப்படி வரலாம் அப்படின்னு ஒரு பிளானடாக இருந்திருக்காங்க. ஆனால் விமானம் ஏறுறதுக்கு முதல் நாள் கம்பெனி முதலாளிகிட்டேருந்து அழைப்பு, மனைவிக்கு உடல்நலம் இல்லை, அதனால் நாலஞ்சு நாட்கள் ஆஃபீஸ் வரமாட்டேன், நான் ஆஃபீஸ் வந்த பிறகு நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த அதிகாரி சொல்கிறார், முதலாளி சொல்கிறார். அந்த வீடே அதிர்ந்து போயிடுச்சு. அன்றைக்கி சாயந்தரம் அவருடைய அப்பா சொந்த ஊர்லேருந்து ஃபோனில் பேசினார். என்னப்பா எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க தானே, நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு அப்படின்ட்டுலாம் கேட்க, மகன் விவரத்தை எல்லாம் சொல்லி டிக்கெட்டை கேன்சல் செஞ்சு நஷ்டம் அடைஞ்சது வரைக்கும் சொல்லியிருக்கிறார். எதிர்முனையில் ரெண்டு நிமிஷம் அப்படியே மௌனமாக இருந்துட்டு அப்புறம் அந்த அப்பா சொல்லியிருக்கார், கம்பெனி காசு தருது, அதனால் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு டூர் ரெடி பண்ணேன், ஷீரடிக்கு போகணும், பாபாவை தரிசனம் பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கு பாபாவோடைய அருள் வேணும் அப்படின்னு நீ கிளம்பியிருந்தா எந்த தடையுமே இல்லாமல் நம்ம தடைகளே இல்லாமல் போயிருக்கலாம்ப்பா அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கு. உண்மைதான். நீங்கள் எப்போது என்னை முழுமையாக நம்பிக்கை கொண்டு நினைக்கிறீங்களோ அப்போது நானே உங்களை தேடி வருவேங்கிறார் ஷீரடி பாபா. முழுமையாக அப்படின்னா என்ன? ஆத்மார்த்தமாக அப்படின்னு தான் முக்கியம் எடுத்துக்கணும். ஆத்மார்த்தமாகனா சரணடைதல் அப்படின்னு அர்த்தம். சரணடைகிறது தான் உண்மையான பக்தி. பாபாவை சரணடைஞ்சாதான் அவருடைய பரிபூர்ணமான அருளை பெற முடியும். மனைவி கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் உண்மையான அன்போடு இருக்கணும். அக்கம் பக்கத்துலேயும் அலுவலகத்துலேயும் கூடுமான வரைக்கும் உண்மையான அன்பை செலுத்தணும். இந்த இடங்கள்லாம் உண்மையாக இருந்தால் தான் அன்பை பெற முடியும். அதே போல் சத்புருஷன் சாய்பாபா கிட்ட உண்மையான பக்தி கொண்டு அவரை மனசுக்குள்ளே நினைச்சாலே அவருடைய அருள் நமக்கு அன்றைய நாளிலேயே ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நமக்கு கிடைச்சிடும். பாபாவுடைய சந்நிதியில் ஒரே நேரத்தில் சுமார் முந்நூறு பேர் வர நின்று பாபாவை தரிசனம் செய்யலாம். உண்மையான பக்தியோட நம்பிக்கையும் ஆழ்ந்த ஈடுபாட்டோட பாபாவுக்கு முன்னே நில்லுங்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. நான் உன் குழந்தை தானே, என்னை கைதூக்கி விடு பாபான்னு உள்ளே கேட்டுக்கிட்டே இருங்க. பாபாவுக்கு கேட்கும். என் தகுதிக்கேற்ற சம்பளமும் இல்லை, வேலையும் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு பாபா கிட்ட முறையிடுங்க. உங்கள் தகுதியை இன்னும் உயர்த்தி தருவார். அப்படியே அந்த தகுதிக்கு தக்கபடியான உத்தியோகத்தையும் உத்தியோகத்துக்கு தக்கபடியான சம்பளத்தையும் பெறுவதற்கான வழி உங்கள் வாசலுக்கு தேடி வரும். பாபா என்பவர் அருளாளன், பேரருளாளன். பெருங்கருணையோட உங்களை அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நீங்கள் பார்க்கணுங்கிறது இல்லை, அவன் உங்களை கவனிச்சிட்டே இருக்கிறான். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஒரே ஒரு தடவை சொல்லிட்டு உங்கள் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இறக்குங்க. அங்கே சாய்பாபா வந்து நிச்சயமாக வழி நடத்துவார்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓம் சாய்ராம்.